தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி எட்டாவது ஆண்டு நினைவேந்தல் உணர்வெழுச்சியாக யாழில் இன்று ஆரம்பமாகியது. தமிழ் மக்களின் உரிமைக்காக பனிரண்டு நாட்கள் உணவையும் நீரையும் தவிர்த்து உயிர் தியாகம் செய்த தியாகதீபம் திலீபனின் முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நல்லூரில் நடைபெற்றது. நல்லூர் கந்தன் ஆலயம் அருகே தியாகதீபம் திலீபன் உண்ணாவிரதம் இருந்த இடத்தில் அஞ்சலி நடைபெற்று தொடர்ந்து நல்லூரான் பின்வீதியில் அமைந்துள்ள திலீபன் நினைவிடத்தில் நினைவேந்தல் இடம்பெற்றது. இதன்போது பொதுச்சுடர் ஏற்றி மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இவ் நினைவேந்தல் நிகழ்வில் முன்னாள் போராளிகள், அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு மலரஞ்சலி செலுத்தினர். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் அரசியல் துறை பொறுப்பாளரான திலீபன் இந்திய அமைதி படையிடம் ஐந்தம்ச கோரிக்கைகளை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி முன்வைத்து உணவையும் நீரையும் தவிர்த்து போராட்டத்தை முன்னெடுத்தார். அவரின் கோரிக்கைகள் எதுவும் நிறைவேற்றப்படாத நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறு செப்டம்பர் இருபத்தாறாம் தேதி முற்பகல் பத்து நாற்பத்தெட்டு மணிக்கு தியாகதீபம் திலீபன் உயிர் நீத்தார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.